இன்றைக்கி நம்ம வெந்தியக்கீரை பச்சை பட்டாணி பன்னீர் பலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை லவங்கம், அன்னாசிப்பூ, சோம்பு, சீரகம் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தக்காளி, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. எண்ணெயிலே 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டம்ளர், 2 டம்ளர், 3 டம்ளர். காரத்துக்கு பட்டை லவங்கம், பச்சை மிளகா, கரம் மசாலா காரம் மட்டும்தான், வேறு எந்த பொடியும் நான் சேர்க்கலை. அரிசி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஃபுல் ஸ்லோவில் வச்சுட்டு 20 நிமிஷம் மூடி வேக வைக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே வறுத்து வச்ச பன்னீர் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்டியான வெந்தியக்கீரை பச்சை பட்டாணி பன்னீர் பலாவ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.